ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் Canada Tamilachi பேசுகிறேன். இப்போ வந்து இது கனடாவிலாம் வந்து Summer Camp போடுறாங்களாம். குழந்தைங்க 2 மாதம் லீவு, வீட்டில் போர் அடிக்கும். பேரண்ட்ஸுங்கெல்லாம் வந்து வேலை செய்வாங்க இல்லைங்களா? அதனால் இந்த கனடா கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாக பண்ணுறாங்க. இந்த கேம்புக்காக குழந்தைய இட்டுட்டு போகிறோம். போயிட்டு அங்கே போயிட்டு இந்த குழந்தைங்களுக்கு என்னென்ன ஆக்டிவிட்டியெல்லாம் பண்ணுறாங்கன்றதை நான் அங்கேருந்து போடுறேன். அது பாருங்கள், கனடாவில் இந்த வீடுங்கள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். வீடுங்கள்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த எட்மண்டனில் Summer Camp போடுற இந்த கிரவுண்டுக்கு போயிட்டு இருக்கோம். ரோடுங்கள்லாம் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. இந்த பார்க் வந்து எட்மண்டனில் உள்ள மெனிஷா பார்க். இங்கே பாருங்கள், இந்த பார்க்கில் தான் Summer Camp நடக்குது. பேத்தி இட்டுட்டு வந்திருக்கிறோம். அங்கே போயிட்டு என்னென்ன கேம்ப் இருக்குன்னு பார்க்க. இந்த மினிஷா பார்க்கில் வந்து அப்புறம் என்னென்ன ஈவெண்ட்ஸ் நடக்குதுன்னா, குழந்தைங்கள வந்து பேரண்ட்ஸுங்க வந்து விட்டுட்டு என்னென்ன ஆக்டிவிட்டி பண்ணுறாங்கன்றது சொல்லி கொடுக்குறாங்க பாருங்கள்.
I'm the two punch the ultimate one. The worst one. I'm the worst one. Mohammed.